one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சிகளை நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போதுமே பார்த்திங்கன்னா தொடர்ந்து குரு சனி அந்த மாதிரி சில விஷயங்கள், ராசிகளை பற்றி நட்சத்திரங்களை பற்றி பேசிட்டு வரோம்ல. ஒரு சுபகாரியம் தொடங்குவதற்கு முன்னாடி எந்த மாதிரி லக்கணத்தில் அந்த சுபகாரியங்களை தொடங்குறது, எந்த மாதிரி லக்கணங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும், அதிலும் என்னென்ன காரியங்கள் செய்யணும், என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட பழங்கால ஜோதிட நூல்களில் நிறைய குறிப்புகள் இருந்தாலும் இதில் உள்ள விஷயங்களை சுவாரஸ்யமாக எடுத்து நம்ம இப்போ சொல்ல போகிறது தான் முக்கியமான விஷயம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்கணங்களில் பார்த்திங்கன்னா 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை லக்கணம் மாறும். அதாவது அதில் கொஞ்சம் நிமிடங்கள் வந்து வேறுபாடு இருக்கலாம், கூடுதலாக வரலாம், குறைதலாக வரலாம். ஒரு நிகழ்ச்சியை தொடங்கும் போது பார்த்திங்கன்னா எந்த லக்கணத்தில் எந்த நிகழ்ச்சியை அமைச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பம் இருக்கும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா லக்கணங்களாக இருக்கட்டும், ராசியாக இருக்கட்டும், இப்போ நம்ம லக்கணத்தை தான் பேச போகிறோம். சரலக்கணம், ஸ்திரலக்கணம், உபயலக்கணம் அப்படின்னு லக்கணங்களை 3 வகையாக பிரிப்பாங்க. ஏன் இந்த 3 வகையாக பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, எந்நேரமும் இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய லக்கணங்கள், அதாவது வந்து ஒரு இடத்துல உட்காராது, மூவ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து சரம் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. இந்த சரலக்கணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மேஷம், அதிலிருந்து 4வது லக்கணமான கடகம், அதிலிருந்து 4வது லக்கணமான துலாம், அதிலிருந்து 4வது லக்கணமான மகரம், இந்த 4க்கும் பேர் வந்து சரலக்கணம்னு பேர். இது எல்லாருக்கும் தெரியும், ஜோதிடம் அடிப்படை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த சரலக்கணங்களை எந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஒரே இடத்துல உட்காந்து செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக நிலைச்சி நிற்கக்கூடிய வேலைகள் சில விஷயங்களை பண்ணுவோம் இல்லையா. இது ஆரம்பித்தாங்கன்னா இது ஒரு 10 வருஷம் போகணும், 15 வருஷம் போகணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி நீண்ட காலம் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கட்டும், ஒரு தொழிலாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து சரலக்கணங்களை பயன்படுத்தக்கூடாது. அப்போ சரலக்கணங்களை வேறு எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, ஏதாவது ஒரு பணியை எடுத்தோம்னா அது வந்து குறித்த காலத்தில் முடிவடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் நம்ம சில விஷயங்கள் வச்சுருப்போம் இல்லையா. அந்த மாதிரி குறிப்பிட்ட காலத்தில் இல்லை அதுக்கு முன்பாகவோ சில விஷயங்கள் வந்து தெளிவாக முடிவடையணும் அப்படின்னு ஒரு காலகட்டத்தை நிர்ணயம் பண்ணிட்டு வேலை செய்யக்கூடிய வேலைகள் இருக்குல்ல, இதுக்கு வந்து சரலக்கணங்களை பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்திரலக்கணங்கள். ஸ்திரலக்கணங்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பல இடங்களில் பார்த்திங்கன்னா தொழில் தொடங்கும்போது தொழில் தொடங்கி கொஞ்ச நாள்லேயே பார்த்திங்கன்னா அந்த தொழில் ஒன்றும் இல்லாமல் போயிடும். சில இயக்கங்கள் தொடங்குவாங்க, அது பார்த்திங்கன்னா ஒரு எலெக்ஷன் 2 எலெக்ஷனுக்கும் அப்புறம் நிற்காமல் போயிடும். ஆனால் பார்த்திங்கன்னா சில இயக்கங்கள் பார்த்திங்கன்னா வருட கணக்கில் அந்த இயக்கங்கள்லாம் நிலைச்சி நிற்கும். அதே போல் தொழில்கள் பார்க்கும்போது தலைமுறைகளை கடந்தும் பார்த்திங்கன்னா தாத்தா செய்வார், அப்பா செய்வார், பேரன் செய்வார், இப்படி வந்து தொழில் வந்து பல தலைமுறைகளையும் தொடர்ந்து நிற்கிதில்ல. அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு வரும்போது ஸ்திர லக்கணங்களை வந்து நாம் வந்து பயன்படுத்தணும். ஸ்திர லக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எதை எதை எடுப்போம்னா, ரிஷபம் வந்து ஒரு ஸ்திர லக்கணம், அடுத்தது சிம்மம் வந்து ஒரு ஸ்திர லக்கணம், விருச்சிகம் ஒரு ஸ்திர லக்கணம், கும்பம் ஒரு ஸ்திர லக்கணம். அப்போ நீண்ட காலம் நிலைச்சு நிற்கணும், காலங்கள் கடந்தும் நிற்கணும் அப்படின்னு சில வேலைகளை நாம் பார்க்கும்போது இந்த ஸ்திர லக்கணங்களை நாம் பயன்படுத்திக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உபய லக்கணங்கள். சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் பிஸியாக இருப்பாங்க, இன்னொரு காலகட்டத்தில் ஆஃப் ஆகிருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அதை இப்போ நம்ம ஒப்பந்த பணிகள்லாம் எடுக்கிறோம் பார்த்திங்களா. சில ஒப்பந்த பணிகள்லாம் எடுத்திங்கன்னா இந்த ஒப்பந்த பணிகள்லாம் தொடர்ந்து அப்படியே தலைமுறை தலைமுறையெல்லாம் செய்ய முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு வேலையை எடுப்பாங்க, செஞ்சு முடிப்பாங்க, அப்புறம் ஒரு ரெஸ்ட் வரும், இல்லை வேறு வேலைக்கு டைவர்ட் ஆவாங்க. அந்த மாதிரி இந்த விடுபட்டு விடுபட்டு நடக்கக்கூடிய தொழில்கள்லாம் உபயலக்கணங்களை தான் மேக்சிமம் தேர்ந்தெடுத்து பண்ணுவாங்க. இதை வந்து உபயலக்கணங்களை மேக்சிமம் தேர்ந்தெடுத்து பண்ணுறது அவ்வளோ சிறப்பு இல்லை, யதார்த்தமாக அப்படி அமையும். அதனால் அது போல் பணிகள் வரும்போது, அதாவது கண்டினியூஸாக செய்யாமல் கொஞ்ச நாள் விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி செய்கிற விஷயங்களுக்கு உபயலக்கணங்கள் கரெக்டு. மேக்சிமம் உபயலக்கணங்களை தேர்ந்தெடுத்து யாரும் வைக்கிறது ரொம்ப அவசியமாக இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மூன்றுக்குமான வேறுபாடுகளை தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம் அந்த லக்னங்களை பற்றி மெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது எப்படின்னா திருமணத்துலேருந்து எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குல்ல. திருமணம் இருக்கும், சில இடத்துல வந்து வீடு குடி போவோம், வீடு வாங்குவோம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல. இது எல்லாத்துக்குமே லக்னம்ங்கிறது ஒரு முக்கிய பங்கு. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க லக்னத்தை பற்றியே எதுவும் நம்ம தேவையே இல்லை, லக்னமே இல்லாமல் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. பட் லக்னத்தை பார்க்கணும். அந்த குறிப்பிட்ட நேரம் இருக்கு இல்லையா, ஒரு நாளைக்கு 12 லக்னம், ஒவ்வொரு லக்னத்துக்கும் 2 மணி நேரம். இதில் வந்து கொஞ்சம் நிமிடங்கள் வேறுபாடு வரணுங்கும்போது லக்னம் வந்து ஒரு ஒரு டிகிரியும் கடக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த 30 டிகிரி கிட்டத்தட்ட 4 நிமிஷத்துக்கு ஒருத்தோட அந்த லக்னத்தோட புள்ளிகள் மாறிக்கிட்டே இருக்கும். அதையும் கணக்கு பண்ணி தான் சில விஷயங்கள் செய்வாங்க. அப்படிங்கிறனால இதை நம்ம முக்கியமாக பார்க்கணும். அடுத்து வந்து சில லக்னங்களில் சில விஷயங்களை பண்ணவே கூடாது அப்படின்னு சில இடத்துல சொல்லிட்டு வருவாங்க. அது என்ன லக்னம்? சரலக்கணம், ஸ்திர லக்கணம், உபய லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒட்டுமொத்தமாக உள்ள 12 லக்கணங்கள்லையும் சில வேலைகளை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். குறிப்பாக பார்க்கும்போது மேஷ லக்கணத்தில் திருமணம் வைக்கக்கூடாது அப்படின்னு பழங்கால ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா மேஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சரலக்கணம். சரலக்கணத்திலே மிகவும் வேகமாக இயங்கக்கூடிய லக்கணம் வந்து சரலக்கணம், ஒரு இடத்துல நிற்காது. அப்போ அதில் ஆரம்பிச்சிங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். கணவன் மனைவி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், அதுக்கப்புறம் அடுத்து வர தலைமுறைகள், இப்படி தொடர்ந்து வந்து பல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குங்கிறனால திருமண விஷயங்கள் மட்டும் அதில் பண்ண வேண்டாம் அப்படின்னு ஒரு தடை சொல்கிறாங்க. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மற்ற லக்கணங்களில் வச்சுக்கலாம், மேஷ லக்கணத்தில் மட்டும் அந்த திருமண நிகழ்ச்சியில் வைக்க வேணாம் அப்படிங்கிறது வந்து நம்ம பழங்காலத்தில் சொல்லப்பட்டக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். அடுத்து rishaba lagnam அப்படின்னு வரும்போது இந்த சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் செய்வோம் இல்லையா, இந்த சடங்குகள், அதாவது பலவிதமான சடங்குகள் இருக்குது. சுப சடங்குகள் இருக்கலாம், அசுப சடங்குகளும் இருக்கும். கல்யாணம்ங்கிறதும் ஒரு சடங்கு தான். அதே போல் பார்த்தீங்கன்னா காது குத்துறது, இந்த மாதிரி சில விஷயங்கள், அப்புறம் இந்த மாதிரி பல சடங்குகள் இருக்குல்ல, அந்த நிகழ்ச்சியை விட்டுட்டு இந்த சடங்குகள் எதையும் இந்த ரிஷப லக்கணத்தில் செய்ய வேணாம், சடங்குகள் செய்வதற்கு ரிஷப லக்கணத்தை குறிக்க வேண்டாம் அப்படின்னு வந்து பழங்காலத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இது ஒரு ஸ்திர லக்கணம் இல்லையா, சடங்குகள் வந்து ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் தான் முடிச்சிருவோம், அது பாட்டு காலாகாலமாக நாள் கணக்கில் தொடர்ந்துகிட்டு இருக்காதுங்கிறதுனால சடங்கு சம்பிரதாயங்கள் தான் தொடங்கும் போது ரிஷப லக்கணத்தில் தொடங்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து வந்து mithuna lagnam. மிதுன லக்னத்தில் இந்த யாத்திரைகள் பயணங்களை தொடங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பயணம் அப்படின்னு வரும்போதே பார்த்திங்கன்னா எதுக்காவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு தான் நம்ம பயணம் மேற்கொள்வோம். சும்மா போயிட்டு வருவோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை இல்லையா? அப்போ ஏதோ ஒரு நல்ல விஷயங்களுக்கு தொழில் ரீதியாக போகலாம், படிப்பதற்கு போகலாம், இல்லை வந்து சுற்றுலாவுக்கு போகலாம். இப்படி ஏதோ பல விஷயங்களுக்காக ஒரு பயணத்தையோ யாத்திரையோ தொடங்கும்போது கண்டிப்பாக அதை மிதுன லக்கணத்தில் செய்யக்கூடாது, மற்ற லக்கணங்களில் அதை பார்த்துக்கணும் அப்படின்னு இந்த மிதுன லக்கணத்தை பற்றி சொல்லும்போது முக்கியமாக சொல்லப்படுது. அடுத்து kadaga lagnam. kadaga lagnam அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ஒரு வகையில் சரலக்கணம் தான். கடகத்தை வந்து கடல் அந்த மாதிரி பல விஷயங்களை குறிக்கும். அது வந்து ஒரு சரலக்கணமாக இருக்கிறதுனால இந்த தோப்பு பூங்காக்கள் அமைக்கிறாங்க இல்லையா? இந்த பூங்கா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக காலாகாலமாக நிலைச்சி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா அது ஒரு பொழுதுபோக்கு மட்டும் இல்லை, மனதை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு பூங்காவுக்கு வந்து உட்காந்துருக்கிறது, பூச்செடிகளை பார்க்குறது, மரங்களுக்கு கீழே நடந்து வர்றது, இல்லை பல்வேறு மனிதர்கள் உழவுற இடத்துல வந்து சும்மா வேடிக்கை கூட பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க இந்த பூங்காக்களில். இந்த மாதிரி பூங்காக்களோட தொடர்ச்சி பணிகள், தொடக்க பணிகள் இருக்கு இல்லையா, இது வந்து கடக லக்கணத்தில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்து simma lagnam அப்படின்னு பார்க்கும்போது simma lagnam ஒரு வகையில் ஸ்திர லக்கணம் தானே. அப்போ simma lagnam அப்படி வரும்போது பெண் பார்க்க போகிறதோ மாப்பிள்ளை பார்க்க போகிறதோ அந்த நிகழ்ச்சியை வந்து தொடங்குறோம் இல்லையா? இப்போ மாப்பிள்ளை பார்க்குறது பெண்ணு பார்க்குறது அவங்கக்குள்ளே முடிவமைச்சுக்கிட்டா அவங்கக்குள்ளே முடிவு எடுத்துக்கிட்டால் அது ஒரு பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் பெண் வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டை பார்க்க போகிறதோ மாப்பிள்ளை வீட்டிலேருந்தோ பெண் வீட்டுக்கு பார்க்க போகிறதோ இந்த ஸ்திரலக்கணங்களில் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்திரலக்கணத்தில் செஞ்சிங்கன்னா தொடர்ந்து அதே வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், சீக்கிரமாக முடியாது இல்லையா? அதனால் இந்த பெண் பார்க்குற வேலைகள் வந்து ஸ்திரலக்கணத்தில் குறிப்பாக சிம்ம லக்கணத்தில் செய்யக்கூடாது. அதே போல் கன்னியா லக்கணம் அப்படிங்கிறது பார்க்கும்போது கன்னியா லக்கணத்தில் வந்து ஆண் பெண் சேர்க்கையை குறிக்கக்கூடிய அந்த சாந்தி முகூர்த்தம் அப்படிங்கிற விஷயத்தை குறிக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெண் வீட்டுக்காரர்களும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களும் வந்து திருமணத்துக்காக நாள் குறிக்கிறதுக்கு கேட்கும்போது சாந்தி முகூர்த்தத்தும் அந்த காலத்தில் நாள் குறிக்கிற பழக்கம்லாம் இருந்ததுனால இந்த காலத்துலேயும் உண்டு. அந்த மாதிரி காலகட்டங்களில் ஆணும் பெண்ணும் சேரும்போது கன்னியா லக்கணத்தில் சேருவது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால அது காலபுருஷத்துக்கு வந்து காலபுருஷ லக்கணத்துக்கு ஆறாம் இடமாகவும் வருவதனால இந்த சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் குறிக்கும்போது கன்னியா லக்கணம் வைத்து குறிக்காமல் இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லிட்டு பழங்கால ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து துலாம் லக்னத்தில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது விவசாய வேலைகளை தொடங்குறோம் இல்லையா? சாதாரணமாக பார்த்திங்கன்னா விவசாய வேலைகளை தொடங்குற வேலைகள் நிறைய இருக்கும். ஏறு உழுறது, தண்ணி பாய்ச்சறது, இந்த மாதிரி சில வேலைகள் இருக்குல்ல. இதில் வந்து பார்க்கும்போது துலாம் லக்னத்தில் அந்த வேலையை தொடங்கும்போது துலாம் லக்னமாக இல்லாமல் மட்டும் பார்த்துக்கிட்டால் போதும். அதுவும் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா விவசாய பணிகள், வேளாண்மை பணிகள், அதாவது விவசாயம் சம்மந்தப்பட்ட எந்த பணிகளாக இருந்தாலும் தொடங்குற நேரம் வந்து துலாம் லக்னமாக இல்லாமல் இருந்து பார்த்துக்கொள்வது சிறப்பு. ஏன்னா தொடங்கி பட்டுன்னு முடிஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் அடுத்த வேலையை கண்டினியூ பண்ண முடியாதுங்கிறதுனால அந்த துலாம் லக்னத்தில் விவசாயத்தோட தொடக்க பணிகளை தொடங்க வேணாம் அப்படிங்கிறது மனசில் வச்சுக்கிட்டா போதும். அடுத்தது வந்து virchika lagnam. virchika lagnam அப்படின்னு வரும்போது பொன்னேர் பூட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. பொன்னேர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து இது ஒன்று உண்டு. அதாவது இப்போ ஏறு தொடங்க நம்ம ஒரு நல்ல நாளாக ஆரம்பித்து அதுக்கு வந்து ஏறு தொடங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கூட வந்து மற்ற பணிகளெல்லாம் தொடங்குவாங்க. இதில் வந்து குறிப்பாக பார்க்கும்போது விவசாயம் அப்படின்னு பார்க்கும்போது பொன்னேர் பூட்டுதல் அப்படிங்கிறது ஒரு மங்களகரமான நிகழ்வு. ஏன்னா விவசாயத்தோட தொடக்கம் எப்போ தொடங்கினாலும் அதுக்கு முன்னாடி பொன்னேர் பூட்டுறதுங்கிறது ஒரு நல்ல நாள் பார்த்து போடுவாங்கல்ல. அதுபோல் நல்ல நாள் பார்த்து பொன்னேர் பூட்ட தொடங்கும் போது விருச்சிக லக்னமாக இல்லாமல் இருக்கிறது நல்லது. மற்ற லக்கணங்களில் பார்த்துக்கலாம். அதே நாளில் 12 லக்கணமும் வரதானே போகுது. அதில் வந்து பகலில் என்ன லக்கணம், அதுபோல் நல்ல லக்கணமாக வரும்போது பொன்னேர் பூட்டக்கூடிய பணிகளை தொடங்கலாம். விருச்சிக லக்கணத்தில் மட்டும் இந்த பொன்னேர் பூட்டக்கூடிய பணிகளை தொடங்க வேணாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து தனுசு லக்கணம் வந்து ரொம்ப குறிப்பாக பார்க்க வேண்டியது. தனுசு லக்கணம் சாதாரணமாக நம்ம வந்து நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு உபய லக்கணம். அடுத்தது விவசாய பணிகளுக்கும் வீடு கட்டுற பணிகளுக்கும் ரொம்ப முக்கியமானது வந்து கிணறு தோன்றுறது தானே. கிணறு தோன்றுறது அல்லது போர்வெல் போடுறது. ஏன்னா கிணறுலேருந்து தண்ணி எடுத்து தான் பாசனம் செய்ய முடியும். அதே போல் போர்வெல்லேருந்து தண்ணி எடுத்து தான் பாசனம் செய்ய முடியும். வீடு அப்படின்னு பார்க்கும்போது கிணறோ போர்வெல்லோ இருந்தால் தான் தண்ணி இல்லாமல் ஒரு வீட்டில் எப்படி நம்ம குடித்தனம் பண்ண முடியும். அப்போ இந்த மாதிரி கிணறு போர்வெல் போன்ற பணிகளை தொடங்கும் போது தனுசு லக்கணத்தில் தொடங்காமல் இருக்கிறது நல்லது. அதே நாளில் மற்ற லக்கணமாக பார்த்து தொடங்கிக்கிறது நல்லது, சிறப்பு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. மகர லக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக வந்து படகு விடுதல் கூடாது அப்படிங்கிறாங்க. படகு விடுதல் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம புழக்கத்தில் இல்லை. இருந்தாலும் கடல் ஓரங்களில் வசிப்பவர்கள், கடலை சார்ந்து வசிப்பவர்கள், இவர்கள்லாம் பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு போட் எடுத்து முதல்ல கடலில் வந்து மீன் பிடிக்க போகிறதுக்கோ மற்ற பயணங்களுக்கோ தொடங்கும் போதும் இந்த படகுங்கிறது அந்த இடத்துல கப்பலை கூட எடுத்துக்கலாம். கப்பல் வாங்குற அளவுக்கு வசதியானவர்களாக நம்மக்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்களா என்னன்னு தெரியாது. இருந்தாலும் படகு விடுவதற்கும் இந்த மாதிரி வந்து கடல் போக்குவரத்து தொடங்குவதற்கும் இந்த மகர ராசியை வந்து மகர லக்கணம் வந்து சிறப்பானது அல்ல. மற்ற லக்கணங்களில் அதை தொடங்கிக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா kumba lagnam. கும்ப லக்கணத்தில் வந்து என்னென்ன மாதிரி வேலைகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறோம். இப்போ நம்ம நேரங்காலம் பார்த்தெல்லாம் லக்கணம்லாம் பார்த்து செய்ய போகிறதில்ல. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த முடி திருத்துதல், பியூட்டி பார்லருக்கு போகிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா கும்ப லக்கணத்தில் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. நம்ம சாதாரணமாக செல்ஃப் ஷேவ் பண்ணிக்கிறவங்களும் இருப்போம். அதே போல் பார்த்திங்கன்னா பியூட்டி பார்லருக்கு போவவங்க இருப்பாங்க, சலூன் கடைகளுக்கு போய் அந்த பணிகளை செஞ்சுக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த கும்ப லக்கணத்தில் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கோ இல்லையோ, அதனால் இதை ஜோதிடத்தை நம்புகிறவர்கள் இதை கூடுமான வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நீங்கள் வேணாம் அப்படின்னு சொன்னால் அந்த 2 மணி நேரத்தை தானே தள்ளி போட போகிறோம். அதுக்கு முன்னாடியோ அல்லது அதுக்கு பின்னாடியோ போகலாம். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த லக்கணங்களில் இதை மட்டும் செய்யக்கூடாது, மற்றதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லலை. அடுத்து meena lagnam. மீன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வி சம்மந்தப்பட்ட வேலைகளை தொடங்கக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்குறதோ, இல்லை டுட்டோரியல் காலேஜில் புதுசாக பயில்றதோ, அப்படி இல்லைன்னா புதுசாக ஒரு கோர்ஸ் எடுக்கிறதுக்கு அட்மிஷன் போடுறதோ, இந்த மாதிரி வேலைகள்லாம் வரும்போது மீன லக்கணத்தில் தொடங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு பழைய ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. காலங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய மாற்றங்கள்லாம் இருக்கிறதுனால இப்போ இதெல்லாம் ஓரளவு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கலாம், முடியாதவர்கள் விட்டுடலாம். இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இதை பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தோஷம் இல்லாத சில லக்கணம் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. இப்போ நட்சத்திரங்கள் அபிஜித் அந்த மாதிரிலாம் சொல்லும்போது லக்னத்தில் பார்த்தீங்கன்னா தோஷமில்லாத லக்னம் அப்படிங்கிறாங்க. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த 4:30 to 6 காலையில் இருக்குல்ல, இதை வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த லக்னத்தை இந்த மாதிரி காலகட்டங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிறது வந்து பெரிய அளவுக்கு தோஷம் இல்லை அப்படிம்பாங்க. அதனால் வந்து இரவு முடிந்து பகல் தொடங்குற நேரம் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோதுளி லக்கணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரவும் பகலும் சந்திக்கிற இடத்துல இது வந்து பார்த்திங்கன்னா காலையிலையும் ஆரம்பிக்கும், ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னாலும் ஆரம்பிக்கும். ஏன்னா பகல் முடிந்து இரவு தொடங்குற இடம் இல்லையா? இந்த மாதிரி ரெண்டு லக்கணத்துலேயும் சில விஷயங்களை செஞ்சோம்னா அதுக்கு வந்து தோஷங்கள் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பொதுவாக வந்து நம்ம சுப நிகழ்ச்சி எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா கால நேரங்களில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பண்ணிவிடுவோம். அது என்ன லக்கணமாக இருந்தாலும் அதை பற்றி பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு பார்க்கும்போது இந்த கோதுளி லக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாள் தோஷம், நட்சத்திர தோஷம், திதி தோஷம், கர்ண தோஷம், இந்த மாதிரி எந்த தோஷங்களுமே இல்லை அப்படிங்கிறதுனால இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் செய்வது சிறப்பு. அதுதான் கோதுளி லக்கணம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறதுனால இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்மளால் இன்றைய காலகட்டங்களில் பின்பற்ற முடியுமோ முடியாதோ, பழங்கால ஜோதிட நூல்கள்லேருந்து நல்ல விஷயங்களை நம்மளால் தெரிஞ்ச வரைக்கும் எப்படி சொன்னால் சுருக்கமாக சுவையாக சொன்னால் புரியுமோ அந்த அளவுக்கு புரிய வைக்கணுங்கிற நோக்கத்தோடு இது சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.